ஸ்டூடெண்ட்ஸ், ராங் டிசைன் அப்படிங்கிறது உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கா? ராங் டிசைன் அப்படின்னா நம்ம ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு தான் நினைப்போம், ஹானஸ்ட்டாகவும் இருப்போம். ஆனால் நமக்குன்னு இந்த இடத்துல சம்டைம்ஸ் மாறி எழுதியிருக்கோம். உங்களுக்கும் ந- எப்படின்னு நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். எப்படின்னா, எத்தனையோ பேர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பார்த்துருப்போம். எத்தனையோ பேர் அவங்க யாராவது அந்த பிரின்ஸிபல் அவங்கெல்லாம் நடு கிரவுண்டில் வரப்போ இவங்க எந்திரிச்சு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பக்கமான இவங்க சீரியல் கதையெல்லாம் பேசுவாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் எனக்கு பல வருஷத்துக்கு முன்னால் நான் நான் இருந்த ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு இடத்துல வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்போ தான் நான் உட்காருவேன். எல்லாம் முடித்து கடைசி சொல்லி கொடுத்து எல்லாரையும் படிக்க வச்சு எல்லாம் பண்ண வச்சு கடைசி அஞ்சு நிமிஷம் எல்லாம் முடிச்சாச்சு, லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் உட்காரப்ப அப்போ தான் என் பிரின்ஸிபல் எப்படி போவார், அதான் தலைமை ஆசிரியர். அவங்கள மாதிரி இருக்கணும். அவங்க எவங்கள மாதிரி எப்படி இருக்கணும், எது உண்மைனே இல்லைன்னு தெரியாமல் போயிடும். உலகம் ராங் டிசைன். நம்ம ஆசாசியாக கேட்போம். இப்போ நம்ம குழந்தைகள் கேட்போம் ஆசாசியாக, உனக்கு பிடிக்கும் இல்லையா, இங்கே பட்டர் தோசை இங்கே பக்கத்து கடையில் அப்பாவை வாங்கிட்டு வர சொல்லிட்டான். ஓ, உனக்கு வேணுங்கிறனால நீ கேட்குறியா? இப்படி சம்டைம்ஸ் குழந்தைங்க சொல்ல சொல்கிறப்ப நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்கும்னு நினச்சி கேட்குறப்ப, எனக்கு வேணும்னா என் புருஷன்கிட்ட வாங்கிக்க முடியாதா? நம்ம நல்லது நினைக்கிறப்ப அதுவே வந்துட்டு நய வஞ்சகமாக வந்துடுது. உங்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.